வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சு செய்கிறோம். ஏதாவது ஒரு பயிற்சி கொடுத்தா நல்லாயிருக்கும். எங்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டுதல் ஒருத்தர் தேவைப்படுறாங்க, ஆர் ஒரு விஷயம் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றவங்களுக்காகத்தான் அந்த தியான பயிற்சியில் நம்ம எதையுமே வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வர போகிறது கிடையாது. வெளியிலேருந்துனா நம்ம வெளி உலகத்தை திங்க் பண்ணியோ வெளி விஷயத்தை திங்க் பண்ணியோ எதையுமே பண்ண போகிறது கிடையாது. சரிங்களா? உங்கள் வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்றால் நீங்கள் எதை கவனிக்க வேண்டும் தெரியுங்களா? நீங்கள் உங்களை கவனிக்கணும். ஏன்னா யார் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா? நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. யார் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை கவனிக்கணும். அந்த பயிற்சியில் தான் ஆரம்பிப்போம். தினமும் உங்களை நீங்கள் கவனிங்க. என்னை எப்படிங்க கவனிக்கிறது? என் உடம்பை கவனிக்கிறது, என் மனசை கவனிக்கிறது, எதை தான் கவனிக்கிறதுன்னு கேட்குறீங்க. அந்த விஷயங்களெல்லாம் எடுத்து வெளியில் தூக்கி எப்படி போடுறது, உங்களுக்கு தேவையான விஷயத்தை எப்படி ஆஃபர்மேஷன் மூலியமாக கொண்டு வந்து உள்ளே வைக்கிறதுன்றதை அடுத்த 20 நிமிஷம் நம்ம தினமுமே மெடிடேஷன் பண்ண போகிறோம். நம்ம சாதாரணமாக நினைப்போம், காலையில் 5 மணிலேருந்து 5:30 மணி வரையும் தினமும் மெடிடேஷன் பண்ணால் என் வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். அது இன்னர் வேர்ல்டு அப்படின்ற ஒரு பயிற்சி வகுப்புக்கான அந்த மெடிடேஷன் டெக்னிக் தான் இதெல்லாம். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சு செய்கிறோம். ஏதாவது ஒரு பயிற்சி கொடுத்தா நல்லாயிருக்கும். எங்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டுதல் ஒருத்தர் தேவைப்படுறாங்க, ஆர் ஒரு விஷயம் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றவங்களுக்காகத்தான் நம்ம இன்னர் வேர்ல்டு அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்பு மூலியமாக 48 நாள் தொடர்ந்து தியான பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். அதோட நேரம் கேட்குறீங்களா? காலையில் 5 மணிலேருந்து 5:30 மணியிலும் நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் 4:55க்கு ஜாயின் பண்ணிடணும். அதில் கலந்துக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு கேட்குறீங்களா? அந்த தியான பயிற்சியில் நம்ம எதையுமே வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வர போகிறது கிடையாது. வெளியிலேருந்துனா நம்ம வெளி உலகத்தை திங்க் பண்ணியோ வெளி விஷயத்தை திங்க் பண்ணியோ எதையுமே பண்ண போகிறது கிடையாது. சரிங்களா? உங்கள் வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்றால் நீங்கள் எதை கவனிக்க வேண்டும் தெரியுங்களா? நீங்கள் உங்களை கவனிக்கணும். ஏன்னா யார் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா? நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. யார் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாற வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை கவனிக்கணும். அந்த பயிற்சியில் தான் ஆரம்பிப்போம். தினமும் உங்களை நீங்கள் கவனிங்க. என்னை எப்படிங்க கவனிக்கிறது? என் உடம்பை கவனிக்கிறது, என் மனசை கவனிக்கிறது, எதை தான் கவனிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? உங்கள் மனசை தான் கவனிக்கணும். மனசை எப்படிங்க கவனிக்கிறது, என்ன கவனிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? மனசில் என்ன எண்ணங்கள் வருதுன்னு முதல்ல கவனிங்க. காலையில் ஏந்திரிச்சு உட்காடுறோம், ஏந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம், குளிச்சுட்டு அப்படியே ரெடியாக வந்து உட்காரோம். உட்காந்த பிறகு மனசில் முதல்ல எண்ணம் வருது, அதை இப்பயே கவனிச்சு பாருங்களேன். ஜஸ்ட் ஒரு சிம்பிள் விஷயந்தான். இப்போ என்ன பண்ணுங்க, வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் அமைதியாக கண்ண மூடி உட்காந்து உங்கள் மனசில் என்னென்ன எண்ணங்கள் வருதுன்னு கவனிச்சு பாருங்களேன். அதை அப்படியே எழுதுங்களேன். உங்கள் மனசில் வரக்கூடிய எண்ணங்களை அப்படியே எழுதிட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட டைம் எடுத்துக்கோங்க. அது என்ன எண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, மற்றவங்களை பற்றி என்ன நினச்சி நீங்களே எதையும் தாட் ப்ராசஸ் திங்கிங் கொண்டு வர வேணாம். எந்த எண்ணம் வந்தாலும் பரவாயில்ல, அது எழுதுங்களேன். எழுதிட்டு அதை நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கே காமெடியாக இருக்கும். என்னடா அது இப்படிப்பட்ட குழப்பமாக இருக்குது, ஒருத்தன் எவன்டா அவன்னு நீங்களே யோசிப்பீங்க. ஏன்னா அவ்வளோ எண்ணங்கள் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம அதை கவனிக்கிறது இல்லை.
கவனிக்காததுனால நமக்கு வரலைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு தெரியாததுனால நமக்கு அந்த மாதிரிலாம் நம்மகிட்ட கிடையாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு அவ்வளோ எண்ணங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நிலைச்சி அதாவது மாற்றிக்கிட்டு இருக்குன்னு தெரியும். ஆனால் அந்த எண்ணங்களை நம்ம கவனிக்காததுனால அது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமா தேவையா தேவையில்லையா நெகட்டிவா பாசிட்டிவா எதையுமே பார்க்காதனால எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. இப்போ உங்கள் வீடு இருக்குங்க, உங்கள் வீட்டில் ஒரு ஹால் இருக்குது. அந்த ஹால் வழியாக ஒரு தண்ணி போய்கிட்டே இருக்குது. நீங்கள் கவனிக்கலை, என்ன ஆகும்? நல்ல தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, வீடு வழியாக அந்த ஹால் தண்ணி போனால் நல்லது கிடையாது. ஆனால் தண்ணி போயிட்டுருக்கு, நீங்கள் கவனிக்கலை, என்ன ஆகும்? ஒரு மாதிரி கொஞ்ச நாள் பாசி பிடிச்ச ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகிடும் தரையெல்லாம். இப்போ அந்த தண்ணி சாக்கடை தண்ணி அரைச்சா என்ன ஆகும்? யோசிச்சு கூட பார்க்க முடியல, நாற்றம் அடிக்கும். கரெக்ட். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்தால் நம்ம வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுகிறது. அதே தேவையில்லாத எண்ணங்களாக இருந்தால் நம்ம மனசை போட்டு டேமேஜ் பண்ணுது. இது நல்லதாக தேவையில்லைன்னு நம்ம எதையுமே கவனிக்காதனால வந்துக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையில் சில நேரம் சந்தோஷமாக இருக்கும், சில நேரம் கஷ்டப்படுறோம், சில விஷயங்கள் நடக்குது, சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. ஒரு சக்ஸஸான லைஃப் திடீர்னு நடக்குது, திடீர்னு ஒரு தோல்வியான லைஃப்குள்ளே போகிறோம். ஏன் என்ன பிரச்சனை தெரியல, என்ன கேட்டால் நம்மளோட எண்ணங்கள் தான் சரியில்லை. எண்ணத்தை கவனிங்க, எண்ணத்தை கவனிக்கிறதுனால எண்ணத்தை தான் கவனிக்கணும். உங்களோட எண்ணத்தை கவனித்து எழுத போகிறீங்க. எவ்வளோ நேரம்? ரொம்ப நேரம்லாம் கிடையாதுங்க. ஏற்கனவே டைமிங் சொல்லியாச்சு, 5லேருந்து 5:30 வரையிலும் 4:55 கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான எண்ணங்கள் நீங்கள் கவனிப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5-10 நிமிஷத்துக்கு எழுதணும். அதை எழுதி கவனத்தை எழுதி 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 வச்சிடணும், சரிங்களா? அடுத்தது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டைப் ஆஃப் மெடிடேஷன். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு, உங்கள் ஆழ் மனசில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது பாருங்கள். கோபம், சோகம், துக்கம், இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். அந்த விஷயங்களெல்லாம் எடுத்து வெளியில் தூக்கி எப்படி போடுறது, உங்களுக்கு தேவையான விஷயத்தை எப்படி அஃபர்மேஷன் மூலியமாக கொண்டு வந்து உள்ளே வைக்கிறதுன்றதை அடுத்த 20 நிமிஷம் நம்ம தினமுமே மெடிடேஷன் பண்ண போகிறோம். நம்ம சாதாரணமாக நினைப்போம், காலையில் 5 மணிலேருந்து 5:30 மணி வரையும் தினமும் மெடிடேஷன் பண்ணால் என் வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். அது இன்னர் வேர்ல்டு அப்படின்ற ஒரு பயிற்சி வகுப்புக்கான அந்த மெடிடேஷன் டெக்னிக் தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு கேட்குறீங்களா? இலவசமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாரோட வாழ்க்கையும் முன்னேறணுன்றதுக்காக இந்த பயிற்சி வகுப்பு இலவசமாக நடத்திக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? உடனே கேட்பீங்க, அப்போ மற்ற பயிற்சி வகுப்பும் இலவசமாக நடத்த வேண்டியதுதானே? நமக்கும் பழப்பு இருக்குல்லங்க. நம்மளும் நீங்கள் வாழ்கிற மாதிரி நம்மளும் வாழணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் இல்லை, எல்லாருக்கும் பொருளாதாரம் தேவைப்படுதில்லை. இந்த பயிற்சி வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதாவது இன்னர் வேர்ல்டுன்ற ஒரு விஷயம் அடுத்த ஒரு இதில் இன்ட்ரோடக்ஷன் கிளாஸில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். முதல்ல பயிற்சி எடுத்துக்கோங்க, அப்புறம் இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் வந்து கனெக்ட் பண்ணலாம். அடுத்த கிளாஸ் நடக்கும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கனெக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல, வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனா கூட பரவாயில்ல, உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க.
அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தினமுமே காலையில் 5லேருந்து 5:30 வரையிலும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்கிறத கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுது, நீங்களே ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. காலையில் 5 மணிக்கு ரொம்ப கஷ்டங்க ஏந்திரிக்கிறது. ஒரு 6 மணி இருந்தால் பரவாயில்ல நீங்கள் நினைக்கிறீங்களா? 6 மணிக்கு வேறு பயிற்சி வகுப்பு நடந்துகிட்ருக்கு, அதில் கலந்துக்கொண்டாலும் நீங்கள் அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? 5 மணிக்கு ஏன் எழுந்திரிக்கிறோம்? பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி உட்காந்து பாருங்களேன். முதல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு உக்காந்தாலே நம்ம பிரம்மன் ஆகிவிடும். புதுசாக வாழ்க்கையை உருவாக்க ஆரம்பிச்சிருவோம். பிரம்மன்னா யார்? உருவாக்குறது தானே. நம்ம வாழ்க்கையை நம்ம உருவாக்க ஆரம்பிச்சிருவோம், சூப்பராக மாற ஆரம்பிச்சிருவோம். முதல்ல ஏந்திரிச்சு உட்காருவோம். அதுக்கப்புறம் பாருங்க உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படுதுன்னு. நிச்சயமாக இந்த தொடர் தியானம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.